பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள தேவனே, எங்களுக்கு இரங்கும் அப்பா. கர்த்தாவே, கிருபை நிறைந்தவரே, கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, உம்மை நோக்கி துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. மனநிலையில் பாதிக்கப்பட்டு, மனதில் உடைக்கப்பட்டு, நொறுக்கப்பட்டு, மனமுடைந்து போயிருக்கிற ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம் சாமி. அப்படிப்பட்டவர்களை நீர் குணமாக்கும் ஆண்டவரே. இந்த வியாதிக்கு நோய், இதை ஒரு வியாதி போல இருக்கிறதே, இதற்கு மருந்து கொடுப்பவர் யார் சுவாமி? மனதின் வேதனைக்கு மருந்து கொடுக்க யாரால் முடியும் சுவாமி? உம்மை தவிர வேறு யாரால் முடியும் சுவாமி? உடைக்கப்பட்ட மனதை குணமாக்க உம்மால் முடியும், ஆறுதல் தர உம்மால் முடியும், உற்சாகப்படுத்த உம்மால் முடியும். எப்படிப்பட்ட துன்பமாயிருந்தாலும் அதையெல்லாம் நீக்கி போட்டு அந்த இருதயத்தை குணமாக்கி, உடைந்த இருதயத்தை ஒன்றிணைத்து உருவாக்கி, அதை புதுப்பித்து உயிர் தந்து அதை ஒரு பூ போல மலர செய்கிற வல்லமை உம்மிடத்தில் உண்டு சுவாமி. வாரும் அப்பா, இறங்கும். மனம் உடைந்தவர்களை நோக்கி பாரும். அவர்கள் என்னோடு கூட ஜெபிக்கிற அந்த ஜனங்களை நீர் நோக்கி பாரும். அவர்கள் மன வேதனைகளை எல்லாம் நீக்கி போடும். அது எந்த துன்பமாய் இருந்தாலும், எந்த காரியமாய் இருந்தாலும், எந்த காயமாய் இருந்தாலும் அவைகளையெல்லாம் நீக்கி போட்டு குணப்படுத்தும். ஆற்றும் சுவாமி, தேற்றும் சுவாமி. ஆறுதலின் தேவன் என்பது உம்முடைய நாமம் ஆயிற்றே, குணமாக்கும் தெய்வம் என்பது உம்முடைய நாமம் ஆயிற்றே. யெகோவா ரஃபா நீர் அல்லவா? யெகோவா ஷாலோம் நீர் அல்லவா? இறங்கும் ஐயா, உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். உம்மை நோக்கி கூப்பிடுகிற எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளும். எங்கள் இருதயங்களை குணப்படுத்தும், காயங்களை ஆற்றும், தேற்றும், மனதை புதுப்பியும், புது இருதயத்தை தாரும். உம் வல்லமை இறங்கட்டும் சுவாமி. சர்வலோகாதிபதியே இறங்கும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்படி உம்முடைய கிருபையின் நிமித்தம் நீர் எங்கள் மீது வைத்த அந்த அன்பின் நிமித்தம் எங்களை நீர் குணப்படுத்தியதற்காக, எங்கள் இருதய காயங்களை ஆற்றியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா, கோடான கோடி நன்றி. எல்லா துதி கன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா யெகோவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமீன். மாரநாதா.